அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நம்மளில் சில பேருக்கு பணமோ நகையோ வீட்டில் தங்குறது இல்லை. பணமும் நகையும் அடிக்கடி தொலைஞ்சு போயிடும். அதே மாதிரி வெளியில் யாருக்காவது பணம் கொடுத்தோம்னா திரும்பி வர்றதில்லை. இந்த மாதிரி பணம் எந்த வழியிலையாவது நம்ம கையை விட்டு போயிடும். இந்த மாதிரி பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும். அப்படி தொடர்பு கொண்டிருந்தால் தான் நம்ம பணம் அடுத்தவங்க கிட்ட போய் மாட்டிக்கும், இல்லை தொலைஞ்சு போகும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்னு பார்ப்போம். ரெண்டாம் பாவம் சூரியனாக இருந்தால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலையும் சப்பாத்தி செய்து யாருக்காவது தானமாக கொடுக்கணும். ரெண்டாம் பாவம் சந்திரனாக இருந்தால் தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கையளவு சாதத்தை எடுத்து ஏதாவது பறவைக்கோ மிருகத்துக்கோ போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். இதை தினமும் செய்யணும். ரெண்டாம் பாவம் செவ்வாயாக இருந்தால் நான்வெஜ் உணவோ அல்லது தேங்காய் சாதமோ செய்து செவ்வாய்க்கிழமைகளில் யாருக்காவது தானமாக கொடுக்கணும். ரெண்டாம் பாவம் புதனாக இருந்தால் வெஜிடேரியன் உணவோ அல்லது சேமியாவோ செய்து புதன்கிழமைகளில் யாருக்காவது தானமாக கொடுக்கணும். ரெண்டாம் பாவம் குருவாக இருந்தால் சாம்பார் சாதம் செய்து இல்லைன்னா கொண்டக்கடலை அவிச்சு வியாழக்கிழமைகளில் யாருக்காவது தானமாக கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லாதவங்க அந்தந்த கிரகத்துக்குரிய மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ அந்த கிழமைகளில் போடலாம். இதனால் பண இழப்பு சரியாகும், வருவாயும் நல்லாயிருக்கும்.